என்ன சார் வண்டி பிரேக் டவுனா?
அட நீங்க ஒண்ணு ஆளே டவுன் ஆகி போய் நிக்கணுங்க.
ஏன் பஞ்சர் ஆயிட்டீங்களா?
என்ன கிண்டலா? உங்க ஊர்ல ஒரு 40 பாட்டில் ஹார்லிக்ஸ் இல்லான்னு வந்தா ஒரு ரூபாயில வாங்க மாட்டேங்கிறான். போற போக பார்த்தா எனக்கு பேட்டா கூட கிடைக்காது போல இருக்குங்க.
40 பாட்டிலா? வித்து கொடுத்தா எனக்கு என்ன கமிஷன் கொடுப்பீங்க?
கம்சட்னா ஒரு எட்னா தரணுங்க.
மொத்தத்துக்குமா?
அட ஒரு பாட்டிலுக்கு எட்னா தரேன்னு சொன்னுங்க.
அப்ப 40 பாட்டிலையும் வித்தாச்சுன்னு நினைச்சுங்க. இதோ வரேன்.
எங்க போறீங்க?
கைவசம் ஒரு மாங்காய் மடையா இருக்கிறான். மொத்தத்தையும் அவன் தலையில கட்டி. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன முதலாளி இது? வீட்டுல இத்தனை வேலைக்காரங்க இருக்கிறாங்க, நீங்க ஏன் இந்த வேலையை செய்யணும்?
யோ, சில வேலைகளை நம்ம கையால பண்ணாதான் நல்லது.
பண்ணுங்க பண்ணுங்க, பார்த்து கைய வலிக்க போகுது. ஆமா, யாருக்கா இதை கலக்கிக்கிட்டு இருக்கீங்க?
உனக்காக நினைச்சியா?
நமக்குன்னு நினைச்சேன்.
யோ, மாட்டுக்காகயா? புண்ணாக்கு தவிடெல்லாம் போட்டு கலக்கிட்டு இருக்க.
இதெல்லாம் கலந்து கொடுத்துட்டா
லிட்டர் லிட்டரா பால் கறக்கும்,
கிளிக்கும். கிலோ கிலோவா சாணி தான் போடும்.
யோ, என்னையா சொல்ற?
முதலாளி, தவிடு புண்ணாக்குக்கு பதிலா ஹார்லிக்ஸ கலந்து வச்சா ஹார்லிக்ஸாவே கறந்துடலாம்.
பத்திரி பச்சை கொழுக்கட்டை, நீ சொல்றதெல்லாம் நெசமாவா?
அடங்கோப்புறான சத்தியமா சொல்றேங்கிறேன்.
ஹார்லிக்ஸுக்கு எங்கேயா போறது?
ஒரு பையன் வந்திருக்கிறான், கைவசம் 40-50 பாட்டில் வச்சிருக்கிறான். கச்சக்குன்னு அதை அமுக்கி கொண்டாந்து லபக்குன்னு இதுல போட்டு கலந்து மாட்டுக்கு வச்சா சரக்கு சரக்குன்னு பாலுக்கு பதிலா ஹார்லிக்ஸாவே கறந்துடலாம். அதை குப்பியில அடைச்சு வித்தா கை நிறைய காசு வரும்.
அந்த பையனை கூட்டிட்டு வா.
துடிச்சுக்கிட்டு நிக்கிறான். பணம்
பொட்டியில இருக்க, எவ்வளவு நாள் எடுத்துக்க.
பொட்டியோட எடுத்துக்கிறேன்.
முட்டையை முழுக சொன்னா கோழியை முழுகிட்டு வளர்ந்தாலு.
1 2 3 4 5 6. இவ்வளவு என்றதுன்னா ஒரு 5-6 நாள் ஆக மாட்டிருக்குது. இந்த கரவை நமக்கு என்னத்துக்கு? மாப்பிள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எப்ப மாமா ஊர்ல இருந்து வந்தீங்க?
நான் காத்தாலதான் வந்தேன். நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. ஆமா, இத்தனை களை குடிச்சு உடம்பு தேத்துறீங்களா?
எனக்கு இல்ல மாமா, இதெல்லாம் மாட்டுக்கு கலந்து கொடுக்குறேன்.
மாட்டுக்கா?
ஆமா மாமா, ஹார்லிக்ஸ் கலந்து மாட்டுக்கு கொடுத்தா மாடு ஹார்லிக்ஸாவே கறக்குமா.
இந்த கேனையனா இருக்கிறீங்களா? ஆமா, இந்த கூறுகிட்ட ஐடியாவை எந்த கூமட்டையும் சொல்லி கொடுத்தேன்?
இந்த ஆளுதான்.
நினைப்பா. உங்களை எல்லாம் ஒரு வழி பண்ற இருங்க.
என்ன பண்ண போறீங்க?
அவனுக்கு கண்ணாலம் பண்ணி வைக்க போற. ஏன் வாய் போட்டு இந்த நிக்கிற?
இவருக்கா எவன் பொண்ணு கொடுப்பான்?
அட கூறு கட்ட குப்பா, பட்டணத்துல படிக்கிறதில்ல என்ற அம்மனி சித்ரா, அவளை தான் கட்டி வைக்க போற.
நாகரிகமா இருக்கணும்னு பட்டணத்துல படிக்குதுங்களே அந்த பொண்ணுக்கா?
அவளை இவனுக்கு கட்டி வைக்க போறனா இல்லையான்னு பாரு.
ஏய்யா தரகரே, என் தம்பி பொண்ணுங்களுக்கு
பாத்தீங்களா, இந்த பையன் பார்க்க ராஜா மாதிரியே இருப்பான். ஆனா ஒரு சின்ன குறை.
என்ன?
அதை விடுங்க, அதை விடுங்க. இந்த பையனை பாருங்க. இந்த பையன் நல்லாவே நடப்பான். ஆனா ஒரு சின்ன குறை.
என்ன?
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. இந்த பையனை பாருங்க. இந்த பையன் நல்லாவே பேசுவான், ஆனா ஒரு சின்ன குறை.
என்ன? ஏயா, மனுஷனுக்கு எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் அவுட்டு, இதெல்லாம் சின்ன குறைய.
அதெல்லாம் அவனை எல்லாம் விடுங்க. இந்த பையனை பாருங்க, இவனுக்கு எந்த ஊனமும் இல்ல, ஆனா ஒரு சின்ன குறை.
இவன் ஆம்பளே இல்லைங்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. பொம்பளை விஷயத்துல ஒரு சின்ன கொலை பண்ணிட்டு ஜெயில இருக்கான். அடுத்த வாரம் தூக்கு. தப்பிச்சுட்டு வந்துட்டான்னா நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
எந்திரியா எந்திரியா. அவன் எப்ப தூக்குல இருந்து தப்பிச்சு வர்றது, எப்ப என் பொண்ணுகளுக்கு கல்யாணம் நடக்கிறது? போயா, பாத்து போயா.
ஓகேங்களா?
ரோட்ல எவனாவது சைக்கிள் இடிச்சிட போறான்.
ஏய் அபசகன் ஐயாசாமி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
என்னன்னே பண்றது, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியல. ஏதாவது ஒண்ணு பண்ண சொல்லுது.
பாத்து போடா,
பின்னாடி உட்கார்ந்து என்ன பண்றான்?
பாத்து போ.
அரிசி மூட்டை.
ஐயோ ஐயோ பாவீங்களா, உங்க மாமன் சொன்னபடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
பாத்து வரக்கூடாது, அதிகமா பேசாத.
என் வம்ச வித்துக்கே வழியெல்லாம் பண்ணிட்டீங்களே பாவீங்களா.
எங்க அடிபட்டது?
ஆமா, இவர் பெரிய ராஜ பரம்பரை. புள்ள பத்தி என்ன செய்ய போற? போயா. இந்த பேக்கு போடா, வேகமா வண்டியை விட்டு பாத்து. போடா. மாமா, முறை மாப்பிள்ள நான் இருக்கும்போது எப்படி வேற ஒருத்தருக்கு பொண்ணை கொடுக்கலாம்?
எந்த
ஏய், நீங்க முறை மாப்பிள்ளைகளா குறை மாப்பிள்ளைகளா?
உங்க ரெண்டு பேருக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஊட்டியே கெடுத்துருவீங்கடா.
மாமா
மாமா, எங்க முறை பொண்ணுகளுக்காகவே நாங்க எங்க வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிருக்கோம். அதை நீங்க தர்ப்பணம் பண்ணிடாதீங்க.
அர்ப்பணம் தர்ப்பணம், அடாடாடா, அடுக்கு மொழியிலே லவ் பண்றானுங்க.
போங்கடா.
நோ, போக முடியாது.
இப்ப நீங்க இந்த இடத்தை விட்டு போறீங்களா இல்லையா?
போகட்ட என்ன பண்ணுவீங்க?
நானே என் தம்பி பொண்ணுகளை நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன்.
அப்படி சொல்லுனே, நான் பதறிட்டேன்.
பெரியங்கள், இப்ப நாங்க இருக்கிறது சிங்கிளா, இனிமே மாறணும் டபுளா. அதுக்கு நீங்க தான் பெரிய மனசு பண்ணணும்.
என்ன யானை பிளிடுற சத்தம்?
நான் தான் கூப்பிட்டேன்.
என்ன
பேசாம இவங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கிறேன்.
அண்ணே, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாரு, இல்ல உன்னையும் அவசரமா ஏதாவது சொல்லிடுவேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் பொத்திக்கிறேன்.
எத?
வாயட்டா.
இந்தாங்கள்.
டேய் நல்லா சொல்றா, சிங்கிள் சொல்ற மாதிரி இருக்கு.
உங்க பொண்ணை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா இல்லையா?
முடியாது.
முடியாதா? போறோம். போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு போறோம்.
போயிட்டு வர்றேன்னா
இல்ல, உங்க பொண்ணுகளையே கல்யாணம் பண்ணிட்டு உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வர்றோம்.
வெற்றி
இல்லையே வீர மரணம்.
பெரிய போருக்கு போறானுங்க, போங்கடா. டேய் பாத்து போங்கடா, வெயில்ல சைக்கிள் ரொம்ப நேரமா நிக்குது, பஞ்சர் ஆயிர போகுது.
வாய் வச்ச நேரம் டயர் கிழிஞ்சிருச்சு.
அடடே சித்ரா அப்பாவா, வாங்க வாங்க.
வாரணுமா? ஏமா என்ற பொண்ணு சித்ரா எங்க?
அது வந்து
என்னமா அது வந்து போயின்னு எங்க போயிட்டாவ?
அவ இப்ப காலேஜுக்கே சரியா வர்றதில்ல.
என்னம்மா சொல்ற?
அவ அழகுதான் முக்கியம் நினைச்சிட்டு ஒரு மோசமான ஆளோட சுத்துறாங்க.
அப்படியா?
ஆமாங்க, இனிமே அவளை இங்க விட்டு வைக்கிறது நல்லது இல்ல.
நீ சொல்றது நியாயம்தான். அவ படிச்சு கழிச்சது போதும். இன்னைக்கு அவளை நான் ஊருக்கு கூட்டிட்டு போறேனுமா, ஊருக்கு கூட்டிட்டு போறேன்.
ஐ, நான் சிவப்பாயிட்டேன். ஐ, நான் சிவப்பாயிட்டேன், சிவப்பாயிட்டேன்.
என்ன எருமாட்டோட பேசிட்டு இருக்காரு? என்ன முதலாளி இது, எருமை மாட்டு மேல போஸ்டர் ஓட்டுற மாதிரி போட்டோ ஒட்டிருக்கீங்க?
அது இல்ல கணக்கு, என் பொண்டாட்டி சிவப்பா, நான் கருப்பா, அதனால என் போட்டோல சிவப்பு தடவி நான் சிவப்பாயிட்டேன். எப்படி?
லட்சணமா இருக்குது. நல்ல வேளை உங்க பொண்டாட்டிக்கு கருப்படிக்காம விட்டீங்களே.
அது உனக்கு அடிக்கலான்னு இருக்கேன்.
கொஞ்சம் சேட்டை பிடிச்ச ஆளுதான் முதலாளி. செவப்ப ஆறத்துக்கு இதுதானா வழி?
ஏன் வேற வழி இருக்கா?
இருக்க. சித்ரா இல்ல நம்ம சித்ரா.
ஓ, என்ன நம்ம சித்ரா விளையாடுறியா?
இதுல மட்டும் விவரமா இருங்க முதலாளி. உங்க சித்ரா மாதிரி நீங்க சிவப்பா ஆகணும்னா ஒரு வழி இருக்குது. 1 கிலோ எண்ணெய் போடுங்க. அவங்க கையால உங்க உடம்பு பூரா உருவி உருவி தேய்ச்சி விட்டாங்கன்னா உங்க கருப்பெல்லாம் உதிர்ந்துரும், நீங்க செவப்பா ஆயிடுவீங்க.
கணக்கு உண்மையா அவன் சொல்ற?
அடங்க ஒப்பரான சத்தியமா சொல்றேங்கிறேன்.
இது புரியா? உடனே என்ன வாங்கிட்டு போறேன்.
எண்ணெய மட்டுமா வாங்க போறீங்க, என்னென்னவோ வாங்க போறீங்க. என்ன கப்பலுக்கு வந்த மாதிரி எல்லா பேரும் விஷனமா நிக்கிறாங்க. முதலாளி ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க?
யோ கணக்கு, என் பொண்டாட்டி என்ன இடியட்டு நான்சென்ஸ் சொல்றாயா? என்ன ஏதோ வையிற மாதிரி இருக்கு.
ஐயய்ய, உங்க சம்சாரம் உங்களை வெய்யலிங்க. இங்கிலீஷ்ல உங்க பேரை சொல்லி இருக்கிறாங்க.
அத்திரி பாசா கொழுக்கட்டை இடியட்டு நான்சென்ஸ்னா இங்கிலீஷ்ல என் பேரா?
ஆமாங்க.
ஐ, நல்லா இருக்கு. யோ கணக்கு, இடியட்டு நான்சென்ஸ் ரெண்டு பேர்ல வருது. என்ன ஐயா கிட்ட புருடாவீங்க?
அது முதலாளி, நம்ம ஆளுங்க எப்பவும் சுருக்கியே வச்சிருப்பாங்க. வெள்ளைக்காரங்க கொஞ்சம் நீட்டமா தான் வச்சிருப்பாங்க.
கணக்குனா கணக்குதாயா. இடியட்டு நான்சென்ஸ் இங்கிலீஷ்ல என் பேர் நல்லாவே இருக்கு. யோ, இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா என் பொண்டாட்டிக்கிட்ட இங்கிலீஷ்ல நான் பேசிடுவேன்.
ரெண்டு வார்த்தை தானே. உங்க சம்சாரம் வந்து உங்களை இங்கிலீஷ்ல கேட்டுச்சுன்னா முதல்ல எஸ்ன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது கேட்டுச்சுன்னா நோன்னு சொல்லுங்க. அதுக்கு மேலே ஏதாவது கேட்டுச்சுன்னா ஆல் ரைட் சொல்லிவிடுங்க.
இவ்வளவுதானே இங்கிலீஷ்?
நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
Idiot nonsense. Yes no all right.
இது போதும். இத வச்சுக்கிட்டு உங்க சம்சாரத்தை வாங்க வாங்கன்னு வாங்கிடுங்க.
லாக்காயிது
நேரம் நல்ல நேரம், நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
அண்ணே, நான் வெளியூர் போய் என் பொண்ணுகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்லு?
அண்ணே, நான் வெளியூர் போய் திரும்பி வர்ற வரைக்கும் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாதீங்க. என்ன முயற்சி தானா சரசு?
முயற்சி பண்றப்பா.
நான் ஊருக்கு போயிட்டு வர்றேன்.
அத்தா, வெளியூருக்கு போறீங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கத்தா.
பத்திரமா போகாம ஆக்சிடென்ட் ஆகி செத்தா போக போறேன்.
அப்பா, அபசகுணமா பேசாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு மாப்பிள்ளைங்க.
ஐயோ, என்ன இப்படி அலையிறாளுங்க? இவளுகளை ரொம்ப நாளைக்கு என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. சீக்கிரம் வந்துரு தம்பி.
சரிண்ணே.
என்ன இந்த பைய கொண்டு போற?
இதுதான் ராசியான பைய, அதனாலதான் கொண்டு போறேன். பார்த்து உட்காருங்கண்ணே, உட்காரும் போது கீழே விழுந்துட போறீங்க.
எனக்கு தெரியாதா? அம்மா, முதல்ல இவன் நாக்க அறுக்கணும்.
நல்ல மாப்பிள்ளைய பாருங்கப்பா.
போகல உள்ள.